வணக்கம் அவர்களே. ரணில் விக்ரமசிங்க விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். பலரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த மிகப்பெரிய பேசுபொருளாக இலங்கையுடையதும் சரி, சர்வதேச பல சக்திகளுடைய பேசுபொருளாக இருந்த ரணில் விக்ரமசிங்கோட கைது விவகாரம் வந்து ஓரளவுக்கு முடிவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிக் கொள்ளலாம். அஹ் இன்று சூம் தொழில்நுட்பத்தின் ஊடாக வந்து அவருக்கு பிணை வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. மூன்று சரீர பிணையில ரணில் விக்ரமசிங்க விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அஹ் ஏற்கனவே கைது செய்கிற போது வந்து அவர் பிணையில வெளிவராத முடியாதபடிதான் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தாலும் அஹ் இப்ப இந்த மாதிரி நடந்திருக்கின்றது. இதே போல இதுக்கு இது இந்த மெ- மற்ற பக்கம் பார்த்தால் அஹ் நிறைய அளவில் பொதுமக்கள், அதாவது ரணிலுடைய ஆதரவாளர்களாக இருக்கட்டும் சரி, ரணிலை சார்ந்த கட்சிகள், ரணிலுக்கு இப்ப ஆதரவு தெரிவிக்கின்ற அரசியல் தலைவர்களுடைய அஹ், கட்சி சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெருமளவாண்டு சொல்ல முடியாட்டிலும் அஹ், நூற்றுக்கணக்கானவர்கள் வந்து ஆர்ப்பாட்டங்களிலும் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த ஆர்ப்பாட்டங்களில் வந்துலாம் கோ அனுர ஹோம் அப்படின்னு, அதாவது அந்த அறக்கலைய போராட்டத்துக்கு ஏற்ற அந்த அதே மாதிரியான பதாகைகள் எல்லாம் வந்து வைத்தபடிதான் அஹ், போராடி இருக்கிறார்கள். அதே போல அந்த நேரத்தில் இரண்டு மூன்று காவல்துறை, இலங்கை காவல்துறையினரும் வந்து தாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற சமயம்தான் இந்த பக்கம் வந்து ரணில் விக்ரமசிங்க கூடிய கைது அஹ், சம்பந்தப்பட்ட அந்த நீதிமன்ற விசாரணையின் தீர்ப்பும் வெளிவந்திருக்கிறது. அஹ், சரீர பிணையில அவர் வெளிவந்திருக்கின்றார். அஹ், இப்ப இவ்வளவுதான் தகவல் என்று சொல்லி பார்த்தா கூட அஹ், பலர் வந்து, அதாவது என்ன, ரணிலுக்கு சார்பாக இருக்கிற பல இலங்கை அரசியல் தலைவர்கள், ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்ட தலைவர்கள் வந்து சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதுல முக்கியமான விடயம் அநேகமாக எல்லாருமே தெரிவித்தது என்னன்னு சொல்லி சொன்னால், இது முடிவல்ல, இதுதான் தொடக்கம் அப்படின்னு சொல்லியும், இதுக்கு பிறகு எங்களுடைய ஆட்டம் வேற விதமா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சில விடயங்களை சொல்லியிருக்கிறார்கள். அவை ஏன் அதை சொல்லினோம்னு சொல்லி சொன்னால், நிறைய பேருக்கு வந்து இங்க அரசியல் இல்லை, இலங்கை அரசியல் இலங்கை அரசியல்ல முக்கிய பதவியில் ஜனாதிபதியில இருந்தே கூட வந்து அரசியல் பெரிய அளவில் தெரியாது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க வந்து மிகப்பெரிய அளவில் பதவிகள்ல இல்லை, இருக்கா இல்லாம விட்டா கூட அவருக்கு அரசியல்ன்றது வந்து அத்துப்படி என்று சொல்லிக்கொள்ளலாம். அஹ் யாரா இருந்தாலுமே அவர்கிட்ட தான் ஐடியா வைப்பாங்க. அஹ் கோட்டா கூட வந்து தன்னுடைய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அறகலிய எதிர்ப்புல வந்து ரணிலிடம் தான் வந்து அடிக்கடியே வந்து இதை எப்படி சமாளிக்கலாம் எல்லாமே கேட்டுக்கொண்டிருந்தார். அப்படி கேட்டு கேட்டு ஐடியா கொடுக்க போய்த்தான் கடைசி அவரே அந்த பதவி எடுக்கிற மாதிரியே வந்துச்சு. அஹ் இப்படித்தான் இது நடந்தது. அதுக்கு பிறகுதான் இந்த டூர் எல்லாம் போயிட்டு வந்தார்கள். இப்ப இன்னொரு புது குண்டு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், அஹ் ரணிலுக்கு சார்பான பல ஊடகங்கள் வந்து மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி வந்து பல தகவல்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக ஹிரு என்று சொல்லிக்கொள்ளலாம். ஏற்கனவே வந்து பிரதமர் வந்து இப்ப ரணிலை வந்து நள்ளிரவுல போய் சந்திச்சார் அப்படின்ற மாதிரி பரப்பி கொண்டிருந்தார்கள். அதுக்கு பிறகு பிரதமர் அலுவலகம் வந்து அதை கண்டிச்சு ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தார்கள். ஆனால் ஹிருல கேஸ் போட்டலாம் உண்மையில தெரியல. விசாரணை நடத்தப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிக்கையும் வந்திருந்தது. அது உண்மையான்றது ஒபிஷியலா வந்ததான்றது தகவல் இல்லை. அதே போல திருப்பவும் வந்து அஹ், இன்னொரு தகவலும் வந்து பரவப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், பிரிட்டிஷ் தூதரகம் வந்து ரணிலுடைய வழக்கு விசாரணையில ஆஜராகிறது அப்படின்னு சொல்லி அது சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்துக்குள்ள அவர்களும் வந்து வந்திருந்தார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கசிய விடப்பட்டிருக்கின்றது. இதற்கு பிரிட்டிஷ் தூதரகம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மறுப்பு தெரிவித்திருக்கிறது. அஹ் இதெல்லாம் போக இன்று வந்து இன்னொரு மிக பெரும் தகவலையும் ஹிரு வந்து பரப்பியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், அஹ் இலங்கையுடைய ஓடி திணைக்களம் அஹ் ரணிலுடைய இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட ஒரு தகவல் வெளியிட்டிருப்பதாகவும், அதாவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லி இலங்கையின் அரசியல், அதாவது அரச ஒடிட் திணைக்களம் வந்து கண்டறிந்திருப்பதாக ரணிலுடைய வழக்கறிஞர்கள் தெரிவித்ததாக அந்த செய்தியை வந்து ஹிரு பரப்பியிருக்கிறது. அவர்கள் பாதுகாப்பாகத்தான் வந்து பரப்புகிறார்கள். ஆனால் என்ன, நிறைய வந்து அதுக்குள்ள முக்கியமாக பொய்யும் மக்களை திசை திருப்புறத்துக்குரியதும் இல்லை மக்களை வந்து ரணிலோட பக்கமாக ஒரு ஆதரவு நிலையை கொண்டு வரதுக்குரியதும் இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு நிலையை கொண்டு வரதுக்குரியதுமாகத்தான் அந்த செய்திகள் வந்து பரவப்பட்டு கொண்டே இருந்தது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் அந்த மாதிரி தான் நடந்தது. அதுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்திலும் அப்படித்தான் நடந்தது. அந்த ஊடகமே அந்த மாதிரி தான். ஆனால் என்ன, பெரும் அளவில் வந்து மக்கள் அறியாமல், அதாவது மக்களுக்கு நேரடியாக விஷயம் விளங்காமல் இருக்கிறதாலையும் இலங்கையின் அரசியல் வந்து சுத்த சூனியமாகவே அந்த மக்களுக்கு இருக்கிறதாலையும் வந்து ஈஸியாக ஊடகங்களை வந்து ஏமாற்றிக் கொள்கிறார்கள். எங்களுக்கு இருக்கிற கவலை என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த சாதாரண ஊடகங்களே மக்களை இவ்வளவு தூரம் ஏமாத்துறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், அரசியல்வாதிகள் எவ்வளவு தூரம் ஏமாத்திருப்பார்கள் இந்த இலங்கை மக்கள், அதாவது சிங்கள மக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தால், அதுன்ற தகவல் வந்து ஒரு பெரிய ஆழமா தான் போகும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். அப்ப அதுக்கெல்லாம் நேரம் இல்லாததில் பார்க்கறதுக்கு. சரி, இப்ப இங்க வந்தால் இப்ப ரணிலுடைய விடுதலை வந்திருக்கிறது. ஆனால் திருப்ப வந்து அவருடைய வழக்கு விசாரணை அக்டோபர் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில அவருக்கு இனி வருத்தம் வந்துட்டு தானே, இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டு இயலாது, பத்து பதினஞ்சு வருத்தம், மனைவிக்கு பிரச்சனை என்றெல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. நாளைக்கு நாளன்னைக்கு அவர் வெளியில ட்ரிப் போறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது, அல்லது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி ஜாலியாக சிரிச்சு கொண்டிருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. இதுக்கு அப்புறம் திருப்பி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுல அவருக்கு திருப்பியும் அந்த வருத்தம் வரதுக்குரிய வாய்ப்பு, ஹாஸ்பிட்டலில் போய் சேர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. இப்போதான் எங்களுக்கு ஒரு விஷயம் அவருக்கே அவைக்கே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இனி ஜனாதிபதி ஆகினால் என்ன செய்வார்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் சும்மா யோசிச்சு பார்த்தோம். முதல் விஷயம், அரசாங்கம் தே தேசிய வைத்தியசாலைகளை வந்து கட்டாயம் அவர்கள் புனரமைச்சு ஒரு வெளிநாட்டு தரத்துக்கு கொண்டு வருவார்கள் நினைக்கிறேன். அதே போல சிறைச்சாலை சம்பந்தப்பட்ட நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட நல்ல ஏசி எல்லாம் போட்டி குழுகுலுன்னு சொல்லி வச்சிருப்பார்கள் நினைக்கிறேன். காரணம், இதுல இதுல இப்ப தேவைப்படுதுன்னு தெரிஞ்ச ஒண்ணு அதை வந்து செய் கட்டாயம் அதை செய்வினம். இவ்வளவு காலமே அதை செய்யலைன்னு சொன்னா தங்களுக்கு தேவையில்லைன்னு அப்படின்னா செய்யல. இவை இவ்வளவு காலம் செஞ்சதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னால் அது தங்களுக்கு தேவையானதான். அதான் உண்மையான விஷயம். மக்கள் அதை விளங்கிக் கொள்றதில்ல. தங்களுக்கு தேவையான செய்ததுதான் சாதாரண மக்களுக்கு அது ஒரு அபிவிருத்தி மாதிரி வெளியில தெரிஞ்சிருக்கலாம். அல்லது ஏதாவது ஏதாவது அது இதுன்னு சொல்லி செய்தேன்னு சொல்லி சாதாரண மக்கள் நினைச்சா கூட அது சாதாரண மக்களுக்காக செய்ததாக ஒரு நாளுமே இருக்காது. அது அவைகளுக்கண்டு செஞ்சதாக தான் இருக்கும், அல்லது வேற வேற டீல்களாக தான் இருக்கும். அது அது பெரிய விடயங்களா இருக்கு அப்படின்னால சாதாரண மக்களுக்கு அது ஏதோ பெருசு மாதிரி தெரிஞ்சு கொள்ளும். மற்றபடி அவைன்ற லெவலுக்கு இது எல்லாமே சின்ன விஷயம் என்று தான் சொல்லிக் கொள்ளணும். சரி, இப்ப அனுரகுமார திசாநாயக்கருடைய அரசாங்கத்தின்படி என்ன இது சம்பந்தப்பட்ட என்ன தகவல்களை வந்து அவர் தெரிவித்திருக்கிறார்னு சொல்லி சொன்னால், ஒரு விடயம் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லி சொன்னால், மக்கள் கூடுகிறார்கள் அப்படின்றதுக்காகவோ எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுகிறார்களுக்காகவோ கோர்ட் வந்து தன்னுடைய முடிவுகளை வந்து மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை தெரிவித்திருந்தார். அப்ப அது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு சொல்லி சொன்னால், மக்கள் ஆர்ப்பாட்டத்துக்காக எல்லாம் இதில் மாற்றணுன்ற தேவையில்லை. இந்த நீதிமன்றத்துடைய ஒரு தீர்ப்பை வந்து மாற்ற வேண்டிய தேவையோ இல்லது மக்களுடைய ஆர்ப்பாட்டத்தை பணிஞ்சு நீதிமன்றம் தீர்ப்பை மாற்ற வேண்டிய தேவை இல்லை அப்படின்ற மாதிரியும் தீர் நீதிமன்றம் வந்து மாத்தாது அப்படின்ற மாதிரியான தகவலை சொல்லியிருந்தார். இதை கூட வந்து மிகப்பெரிய அளவு பிரச்சனை என்று சொல்லி, அதாவது இவர்கள் நீதிமன்றத்தை அவமதிக்கிறார் அப்படின்ற மாதிரி கூட பரப்பியிருந்தார்கள். இப்ப வரைக்கும் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுது அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் மக்கள் ஒரு சாரார் வந்து அஹ், இப்ப இருக்கிற அரசாங்கத்தை வந்து சரியாக முறையில், அதாவது என்ன, ஒரு கேஸ் எடுத்து நீங்க சரியா டீல் பண்ணலையா இல்லையா என்ற அந்த சந்தேகத்துக்குள்ள அஹ், இப்ப இருக்கிற ஊடகங்களுடைய பொய் செய்திகள் வந்து கொண்டு வந்திருக்கிறது. அதனுடைய விளைவு எப்படி அமையும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அஹ், மக்கள் இப்ப இருக்கிற அரசாங்கத்தையும் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல நம்பாம போறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. இது எப்ப நடக்கும்னு சொல்லி சொன்னா, இப்ப உடனே நடக்காது. அஹ் இந்த கைது நடவடிக்கைகள் இதெல்லாமே சரி, அது சா ம- சாதாரண மக்கள் வந்து அதை பெரிய அளவில் எதிர்க்க போறது இல்லை, கண்டுக்க போறதும் இல்லை. அஹ் சில பேர் சந்தோஷப்படுவார்கள். ஆனால் அரசாங்கம் நாட்டு மக்களை சரியா முறையில், அதாவது நாட்டு மக்களை சரியான முறையில் முன்னேற்றி மக்களுடைய பொருளாதாரம், சுபீட்சமான வாழ்க்கை, பாதுகாப்பு இதை வந்து உறுதிப்படுத்திக்க மட்டும்தான் அஹ் மக்கள் வந்து இதுகளை வந்து, அதாவது சின்ன சின்ன பிள்ளைகளையோ வேறு சில சறுக்கல்களையோ ஞாபகப்படுத்த மாட்டார்கள். நீங்க இதெல்லாத்தையும் மட்டும் பில்டப்பா செய்து போட்டு அங்க விட்டுட்டு கோட்டை விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அஹ் நாடு திருப்பியும் அதே இடத்துக்கு தான் பெறப்போகுது. அதே இடத்துக்கு போய் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால் மக்கள் வந்து உங்களையும், அதாவது இப்ப இருக்கிற ஆட்சியாளர்களையும் வந்து வெறுக்கிறதுக்குரிய நிலைமைக்கு தான் போகும். இதுதான் உண்மையான விஷயம். இதை தாண்டியும் ஒரு விடயம் இருக்கிறது. ரணில் கைது சம்பந்தமாக பல தமிழர்கள், அதாவது நான் இதுவரைக்கும் காணாதவர்கள் தமிழாக்களிலே பலர் வந்து அழுது வடிச்சிருந்தார்கள். அப்படி என்ன பாசம், அப்படி என்ன கனெக்ஷன் வைக்கலன்றதும் எங்களுக்கு தெரியல. அஹ் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.